உலக புகழ்பெற்ற பிள்ளையார்பட்டியில் உள்ள ஸ்ரீ கற்பக விநாயகர் கோவிலில் சதுர்த்தி விழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக துவங்கியது. சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டியில் உள்ள புகழ்பெற்ற ஸ்ரீ கற்பக விநாயகர் கோவிலில் சதுர்த்தி விழாவை ஒட்டி இன்று கொடியேற்றம் கோலாகலமாக நடைபெற்றது. திருப்பத்தூர் அருகே உள்ள உலக புகழ்பெற்ற பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக விநாயகர் கோவில் மிக பழமையான கோவில்களில் ஒன்றாகும். பிரசித்தி பெற்ற இந்த குடைவரை கோயிலில் கற்பக விநாயகர் மூலவராக வீற்றிருக்கிறார். இந்த கோவில் காணப்படும் 15க்கும் மேற்பட்ட கல்வெட்டு குறிப்புகள் இக்கோவிலின் தொன்மையை பறைசாற்றுகிறது. இங்கு மூலவர் விநாயக பெருமான் பிற இடங்களில் காணப்படுவதைப் போல 4 கைகளுடன் இல்லாமல் இரு கைகளுடன் 6 அடி உயரத்தில் வலம்புரி நிலையில் காணப்படுகிறார். இங்கு ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் செப்டம்பர் மாதத்தில் நடைபெறும் விநாயகர் சதுர்த்தி விழாவே இங்கு நடைபெறும் பிரதான திருவிழா ஆகும். இந்த பிரதான விழா ஆண்டுதோறும் 10 நாட்கள் இங்கு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். அதேபோன்று இந்த ஆண்டும் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு இன்று கொடியேற்றம் விமர்சையாக நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு இன்று காலை சண்டிகேஸ்வரர் சன்னதியிலிருந்து கொடி புறப்பாடாகி கோவிலை வலம் வந்தது. தொடர்ந்து கொடிமரம் அருகே உற்சவ விநாயகர், சண்டிகேஸ்வரர், அங்குசத்தேவர் எழுந்தருளினர். தொடர்ந்து கொடிமரத்திற்கும் மூஞ்சூர் வாகனம் வரையப்பட்ட கொடிப்படத்திற்கும் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் ஒலிக்க மேலதாளங்கள் முழங்க கொடியேற்றம் நடைபெற்றது. இங்கு சதுர்த்தி பெருவிழா இன்று முதல் தொடர்ந்து 10 நாட்கள் நடைபெறும். விழாவை ஒட்டி தினமும் உற்சவர் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார். இரண்டாம் நாள் விழா முதல் 8ஆம் நாள் விழா வரை காலையில் வெள்ளி கேடகத்திலும் மாலையில் சிம்மம், பூதம், கமலம், ரிஷபம், மயில், குதிரை உள்ளிட்ட பல்வேறு வாகனங்களிலும் திருவீதி உலா நடைபெறும். ஆறாம் நாள் விழாவான வருகிற செப்டம்பர் 3ஆம் தேதி மாலை கற்பக விநாயகர் சூரனை வதம் செய்யும் கஜமுக சூரசம்ஹாரமும், 9ஆம் நாள் விழாவான செப்டம்பர் 6ஆம் தேதி காலையில் சுவாமி தேருக்கு எழுந்தருளி மாலையில் தேர் வடம் பிடித்தலும் நடைபெறும். அன்றைய தினம் ஆண்டுக்கு ஒருமுறை மட்டும் நடைபெறும் சந்தன காப்பு அலங்காரத்தில் மூலவர் கற்பக விநாயகர் பக்தர்களுக்கு காட்சியளிப்பார். மாலை 4:30 மணி முதல் இரவு 10 மணி வரை பக்தர்கள் இந்த அலங்காரத்தில் விநாயகரை தரிசிக்கலாம். விழாவின் 10ஆம் நாளான செப்டம்பர் 7 சதுர்த்தி அன்று அதிகாலையில் கோவில் நடை திறக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெறும். அப்போது தங்க மூஷிக வாகனத்தில் உற்சவர் திருக்குளத்தில் எழுந்தருள தொடர்ந்து கோவில் திருக்குளத்தில் அங்குச தேவருக்கு தீர்த்தவாரி நடைபெறும். பின்பு மதியம் 2 மணி அளவில் மூலவருக்கு முக்கூரணி மோதகம் படையலிடப்படும். இரவு பஞ்சமூர்த்தி சுவாமி புறப்பாடு நிகழ்ச்சியுடன் விழா நிறைவு பெறும். விழா ஏற்பாடுகளை கோவில் பரம்பரை அறங்காவலர்கள் காரைக்குடி மெய்யப்ப செட்டியார் மற்றும் பூலாங்குறிச்சி முத்துராமன் செட்டியார் ஆகியோர் தலைமையில் நிர்வாகிகள் செய்து வருகின்றனர்.
ரெண்டு பேருமே பண்றாங்க. இந்த மாதிரி வீடியோ எடுக்கணும்.
அங்கிட்ட ஒரு கம்பு போட்டிருக்கேன் பாருங்க.